சிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் பவித்ரா மேடம் அவர்களை குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ஹேர்ஃபால் ஹேர் கேரை பற்றி ஹோமியோபதியில் எப்படி சரி பண்ணலாம்னு சொல்லி மேடம் வந்து நிறைய டிப்ஸ் சொல்ல வந்திருக்காங்க. ஸோ டிப்ஸ் நிறைய கேளுங்க, ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி. ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அன்மியூட் பண்ணி பேசலாம்.
ம்.
மியூட் பண்ணி பேசலாம். மியூட்ல போயிருச்சு.
சார் எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ
இன்னைக்கு நம்ம வந்து கேக்குதா சார்?
கேக்குது கேக்குது, பேசுங்க.
இன்னைக்கு வந்து நம்ம ஹேர் ஃபால் பத்தி பார்க்க போறோம். ஹேர் ஃபால் இல்ல ஹேர் லாஸ் நம்ம சொல்லலாம். இப்போ உள்ள காலகட்டத்துல எல்லாருக்குமே அது இருக்குது, ஹேர் ஃபால்ன்றது தவிர்க்க முடியாம. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மெடிக்கல் டேர்ம்ல நம்ம வந்து ஹேர் ஃபாலை தான் அலோபேஷியா அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது அப்படின்னா ஒரு ஒரு நூறு முடி அந்த மாதிரி கொட்டினா கூட நம்ம வந்து நார்மலா எடுத்துக்கலாம். ஆனா வந்து அதுக்கும் தாண்டி நம்மளுக்கு ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது, பிரேக்கேஜ் ஆகுது, அது போக பால்னஸ் வருது அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு கட்டாயமா நம்ம பார்க்கணும், என்ன ரீசன்னால அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். என்ன எது எதுனாலலாம் ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு நம்ம நார்மலா நார்மல் வியூல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ்னால ஹேர் ஃபால் ஆகுது. மெயினா அயன் கம்மியா இருந்தா, புரோட்டீன் கம்மியா இருந்தா, விட்டமின்ஸ் கம்மியா இருந்தாலும் நம்மளுக்கு ஹேர் ஃபால் ஆகும். பால்னஸ்லாம் வந்து நம்மளுக்கு ஜெனட்டிக் ரீதியா வருது. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மெயினா உமன்ஸ்க்கு வந்துட்டு பிரெக்னன்சி மெனோபாஸ் அப்ப ஹேர் ஃபால் நிறையவே இருக்கும். அதெல்லாம் நார்மல். இப்ப நம்ம வந்து காமனா ஹேர் ஃபால் இருக்கு, இந்த ஸ்டேஜ்ல ஹேர் ஃபால் இருக்குன்னா அதை வந்து நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் ஹேர் ஃபால் ஆகும், டேண்ட்ரஃப் இருந்தாலும் ஹேர் ஃபால் ஆகும், மெயினா பாடி ஹீட் இருந்தாலும் ஹேர் ஃபால் ஆகும். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. அப்புறம் நம்ம தலைக்கு வந்து ரொம்ப ஷாம்பூஸ் அடிக்கடி மாத்தணும். அப்புறம் ஹார்ஷா ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணணும், chemical peels, harsh chemical treatment அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னாலுமே நம்மளுக்கு ஹேர் ஃபால் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஸோ வந்துட்டு இந்த அலோபேஷியாவை எப்படி நம்ம வந்துட்டு கண்ட்ரோல் பண்றது, எதனால இது வருது அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா, காஸ் அண்ட் ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நம்ம பண்ற தப்புகள்னாலே நிறைய வருது. ஜெனட்டிக் ரீதியாகவும் இருக்கு, ஹெரிடிட்டியா வந்து ஹேர் லாஸ் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து ஆண்ட்ரோஜெனிக் அலோபேஷியா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து மெயினா எஸ்பெஷலா வந்து மென்க்கு தான் வருது, உமனுக்கு இது அட்டாக் பண்ணல, மென்னுக்கு தான் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணுது. உமனுக்கு வந்து பார்த்தோம் மெயினா அப்படின்னா ஹார்மோனல் சேஞ்சஸ்னால ப்ரெக்னன்சி டயத்துல, சைல்ட் பர்த் அப்ப, மெனோபாஸ் அப்ப, அந்த மாதிரி டயத்துல வந்து நம்மளுக்கு ஹார்மோனல் இஷ்யூஸஸ்னால ஹேர் ஃபால் ஆகுது. அப்புறம் பார்த்தோம்னா மெடிக்கல் கண்டிஷன்ஸ் வந்துட்டு ஹேர் ஃபால் நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தைராய்டு டிஸார்டர் இருந்தாலும், ஆட்டோ இம்யூன் டிசீஸ், அப்புறம் சில டேண்ட்ரஃப், தலையில வந்து நம்ம ஹைஜீன் மெயின்டைன் பண்ணாம இருக்கிறது, எஸ் வீக்லி ட்வைஸ் நம்ம ஹேர் வாஷ் பண்ணாம இருக்கிறது, ஹேர்ல பாயில்ஸு, அப்புறம் நிறைய விஷயங்கள் என்ன சொல்றது அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய பேருக்கு ஸ்வெட்டிங் ரொம்ப ஆகும். அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகும். ஹேர் ஃபால்ங்கிறது வந்து சின்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து நம்ம என்ன ரீசன்னால நம்ம கரெக்டாக நோட் அவுட் பண்ணிட்டா கட்டாயமா ஷார்ட் அவுட் பண்ணி முடிச்சிடலாம். சின்ன விஷயமா கூட இருக்கலாம். பாடி ஹீட்னால ஃபால் ஆகுது அப்படின்னா நம்ம ஆயில் வச்சு மசாஜ் பண்ணி பாடி ஹீட்டை குறைச்சாலே நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஹேர் ஃபால் நின்றும். அப்புறம் டேண்ட்ரஃப் இருக்கான்னு பார்த்துட்டு டேண்ட்ரஃபோட ட்ரீட்மெண்ட் பண்ணணும். சில பேருக்கு லைஃப் இருந்தாலும் ஹேர் ஃபால் ஆகும். அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்லாம் நம்ம வந்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். இப்போ நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ்னால ஆகுது நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். மெயினாக lack of nutrients, iron, protein, zinc, vitamin சத்து, இந்த குறைபாடுனாலேயே நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகுது. ஸ்ட்ரெஸ்ன்னு பார்த்துட்டோம்னா physical or emotional trauma can be trigger hair loss. இது வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஃபிசிக்கலாகவும் எமோஷனலாகவும் ஸ்ட்ரெஸ் இருந்தாலே நம்மளுக்கு ஹேர் லாஸை வந்து ட்ரிகர் பண்ணும். ஃபிசிக்கலாக அப்படின்னா என்ன, இதுல ஹேர் லாஸ்ல போய் ஃபிசிக்கலாக என்ன ட்ராமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து சில பேர் வந்து ரொம்ப டைட்டாக ஹேர் ஸ்டைல் பண்ணுவாங்க, பேண்டை போ பேண்ட் டைட்டாக போடுறது, அந்த மாதிரி உள்ள கண்டிஷன்ஸ்லேயே நமக்கு கட்டாயமாக ஹேர் ஃபால் இருக்கும். கெமிக்கல் ட்ரீட்மெண்ட்ஸு அந்த மாதிரி. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நேச்சுரலாவே அவங்களுக்கு வந்து கெரட்டின்ங்கிற ஒரு தன்மை ஹேர்ல வந்து கம்மியா இருக்கும். அதனால ஹேர் ரூட்ஸு, அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப வீக்காக இருக்கும். ஹேர் பிரேக்கேஜ் ஆயிடும், ஸ்பிளிட்டன்ஸ் இருக்கும். இந்த கண்டிஷன்ஸ்லாம் வந்துட்டு என்ன கண்டிஷனோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணாலே நம்மளுக்கு ஷார்ட் அவுட் பண்ண முடியும் கட்டாயமா ஹேர் ஃபாலை. ஓகேங்களா? ஷார்ட் அவுட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா இதை வந்து எப்படி ஸ்டாப் பண்றதுன்னு பார்த்தோம்னா நம்ம கொஞ்சம் நியூட்ரிஷனல் ஃபுட் எடுத்துக்கணும். நியூட்ரிஷனல் ஃபுட் அப்படின்னு பார்த்தா ப்ரோட்டீன், பயோட்டின் அந்த மாதிரி நிறையா ஃபுட் எடுத்துக்கிட்டா நம்ம இதுல இருந்து நம்ம கொஞ்சம் வெளியே வரலாம். ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி என்ன ரீசன்னாலும் கட்டாயமா நம்ம அனலைஸ் பண்ணணும். ஒன்லி நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சினால, ஸ்ட்ரெஸ்ஸா இல்லை என்ன ரீசன்னால ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னு பார்த்து நம்ம இது பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்ம ஒரு ஹேர் ஃபாலை வந்து ட்ரீட் பண்ணும் போது, அலோபேஷியா ட்ரீட் பண்ணும் போது ஷாம்பூஸ் வந்து ரொம்ப முக்கியம். Mild shampoo, sulphate paraben free உள்ள ஷாம்பு வந்து நம்ம யூஸ் பண்ணணும் கட்டாயமா. அப்படின்னா தான் நம்ம வந்துட்டு ஹேரை நல்லா நம்ம இது பண்ணிக்க முடியும். அது போக மைல்ட் ஷாம்பு ஷாம்பு யூஸ் பண்ணணும். இந்த ஷாம்பு அந்த ஷாம்புன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நிறைய மார்க்கெட்ல ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அந்த மாதிரிலாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணக்கூடாது கட்டாயமா. அதோட இன்ஹெரிடன்ஸ் பார்த்து நம்ம யூஸ் பண்றது தான் என்னைக்குமே நல்லது. அடிக்கடி ஷாம்பூஸ் மாற்றக்கூடாது. அந்த மாதிரி நிறைய ஷாம்பூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு ரெகுலரா நம்ம ஒரு ஒரு shampoo one month two month போட்டதோட நிப்பாட்டிட்டு அடுத்த மாதம் அடுத்து மாத்துறதுனால அந்த பிரச்சனை வரும், கிரே ஹேர் வரும் இதனால. ஸோ வந்துட்டு அதை நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் hairstyle hairstyle பண்றது இருக்கு எல்லாமே. ஹேர் ஸ்டைல் வந்து இப்போ நிறைய பேர் கேர்லி ஹேர், அப்புறம் பர்மனெண்ட்டாக எக்ஸ்டென்ஷன், பெர்மனெண்ட்டாக ஸ்ட்ரைட்டனிங், ஸ்மூத்தனிங் அந்த மாதிரி பண்றதுனாலே நம்மளுக்கு ஹேர் ஃபால் நடக்குது. நம்ம மெடிக்கல் ரீதியாக போனோம் அப்படின்னா ஒரு ஃபோர் டைப்ஸ் ஆஃப் நம்ம வந்து ஹேர் ஃபால் ஆரம்பிச்சிருச்சு நம்மளுக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே நார்மலா இந்த மாதிரி இருந்தா நம்ம ஹேர் ஃபாலை வந்து கவனிக்கணும் அப்படின்ட்டு நம்ம சொல்லியிருந்தோம். வந்து மெடிக்கல் ரீதியா நம்ம எப்படி பாக்குறது நம்மளுக்கு அலோபேஷியா தான் இருக்குன்னு பார்த்தோம்னா கிராஜுவலா thinning on top of frontal fibrosis alopecia, அதாவது தின்னிங் ஆஃப் ஹேர் இருக்கும் நம்மளுக்கு. ரொம்ப முடியெல்லாம் வந்து உடஞ்சு உடஞ்சு விழுகிற மாதிரி அந்த மாதிரி பிராக் பிரேக்கேஜ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன்ஸ்லேயே நம்ம நோட்டீஸ் பண்ணணும். நோட்டீஸ் பண்ணிட்டு அதான் வந்து நம்மளுக்கு முன்னாடி ஃப்ரான்டல்னா ஃப்ரண்ட் ஏரியால வந்து நம்மளுக்கு அலோபேஷியா இருக்கும்.
அப்புறம் பார்த்தோம்னா நம்மளுக்கு சில பேருக்கு பார்த்தோம்னா circular or patchy bald spots. ஆக்சுவலாக வந்து சில பேருக்கு வந்து புழுவெட்டு மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க தலையில. அந்த மாதிரி இருக்கிறது மெடிக்கல் கண்டிஷன்ஸ் தான். அது வந்து எப்படின்னா ரவுண்ட் ரவுண்டா தலையை சுத்தி வரலாம். அப்புறம் சில பேருக்கு வந்து முடி வந்து ரொம்பவே இருக்கிறதே தெரியாது, அங்கங்க வந்து அது ஒரு கண்டிஷன்ஸ். அது வந்து எப்படின்னா லூசனிங் ஆஃப் ஹேர்ன்ற ஒரு கண்டிஷன்ஸ், அதாவது லூசனிங் ஆஃப் ஹேர் அது எதனால அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு எந்த சத்துக்களுமே இல்லாதனால வருது. இன்னும் சில கண்டிஷன்ஸ் வந்து ஹேர் லாஸ்ல வந்து பாடி ஃபுல் ஹேர் லாஸும் இருக்கு. அப்புறம் பார்த்தோம்னா பேச்சஸ் ஆஃப் ஸ்கேலிங், அதாவது ஒரு இடத்துல இருந்து நமக்கு அப்படியே கொத்து கொத்தா முடி உதிர்றது இருக்கு ஸ்கேல்ப் ஏரியால, அதுவும் ஒரு விஷயம். அப்புறம் டேண்ட்ரஃப், டேண்ட்ரஃப் இருந்தாலும் நம்மளுக்கு ஹேர் ஃபால் ஆகும், பாடி ஹீட் இருந்தாலும் ஹேர் ஃபால் ஆகும். ஸோ வந்துட்டு இதுல வந்து நம்ம என்ன ஸ்டேஜ்ல இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். டயட்டுன்னு பார்த்துட்டோம்னா ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் எடுக்கலாம், எக்ஸு, ஃபிஷ்ஷு அந்த மாதிரி. பயோட்டின் ரிச் ஃபுட்ஸ் இப்போ வந்து மார்க்கெட்ல பயோட்டின் கம்மிஸ் அப்படின்னு நிறையா வருது. அது எதுக்குன்னா ஹேர் ஃபால்க்கு, ஸ்கின்க்கு, கெரட்டினோட சேர்த்து இருக்குதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு நாலேஜ் இல்லை. பட் பயோட்டின் நம்ம ஃபுட்டு வழியா இருக்குன்னா ஸ்வீட் பொட்டேட்டோஸும் அவகாடோஸும் எடுக்கலாம். அது வந்து நேச்சுரல் பயோட்டின். அது மாதிரி விட்டமின் ஏ, சி, கேரட் எடுத்துக்கிறது, பெரிஸ் எடுத்துக்கிறது, அப்புறம் கீரை வகைகள் எடுத்துக்கிறது, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ். நார்மலாகவே இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்மளுக்கு வந்து சப்ளிமெண்ட்ஸ் வந்து ரொம்பவே தேவைப்படுது. ஸோ வந்துட்டு சப்ளிமெண்ட்ஸ் பார்த்தா விட்டமின் சி, டி, அப்புறம் omega three fatty acids, B complex tablet, இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து கட்டாயமாக தேவைப்படுது. Because life time changes, அப்புறம் ஃபுட் ஹேபிட்ஸ்னால. அப்புறம் நட்ஸ் அண்ட் சீட்ஸ் நம்ம நிறையா எடுத்துக்கலாம். நட்ஸ் எடுத்துக்கும் போது நம்மளுக்கு ப்ரோட்டீன் வருது, ஹெல்த்தி கொலஸ்ட்ரால் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீட்ஸ்ல வந்து பம்கின், வாட்டர் மெலன் சீட்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி சீட்ஸ்லாம் எடுத்துக்கலாம். டயட்னு பார்த்தோம்னா ஹோமியோபதியில நிறைய மருந்துகள் இருக்கு, ஆயில் இருக்கு. மெயினா நம்மளுக்கு வந்து ஆயில் பார்த்தோம்னா ஆர்னிகா அப்படிங்கிற ஒரு ஆயில், அப்புறம் ஜவரந்தின்னு ஒரு ஆயில் இருக்கு. மதர் டிங்சர்ஸாவும் நம்ம வந்து ஆயில்ல கலந்து நார்மல் கோகனட் ஆயில்ல மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணாலும் நல்ல ரிசல்ட் இருக்கும். இல்லை மெயினா வந்து நேச்சுரல்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு ட்ரை பண்றது வந்துட்டு இந்த அவ்ரி பொடி, அப்புறம் வந்துட்டு வேம்பாலப்பட்டை நிறைய இருக்கு. நிறையா இந்த இது எல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு ஹேர் க்ரோத்தை கொடுக்கும். பட் மாடரேட் குவான்டிட்டி, நம்மளுக்கு கரெக்டான அளவு தெரியாம நம்ம இதை யூஸ் பண்ணக்கூடாது. இதுவே வந்து நம்மளுக்கு causes to hair loss or hair fall. அதனால நம்ம பார்த்துட்டு தான் எந்த எப்படி யூஸ் பண்ணணும், நம்ம ஹேருக்கு என்ன செட் ஆகுது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நேச்சுரலுக்குமே நேச்சுரலா இருந்தாலுமே அதுக்குன்னு ஒரு தன்மை இருக்கு. அதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ஓவரா நம்ம போயிட்டு ஹேர்ல வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நம்ம ஹேருக்குன்னு ஒரு தனித்தனி நம்பர்ஸ் இருக்கும். அதாவது பிளாக் ஹேர், ப்ரௌன் ஹேர், அப்புறம் செமட்டு முடி, இந்த மாதிரி அந்த மாதிரி கிரே ஹேர் எல்லாமே அந்த மாதிரி நம்மளுக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர் இருக்கும். நம்மளோட நேச்சர் ஆஃப் கலரை பார்த்துட்டு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஹேர் கலரை பார்த்துட்டு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஒன்று இருக்குது. ஸோ ஹோமியோலன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆர்னிகா ஜபராண்டிங்கிற ஒன்று. இந்த மதர் டிஞ்சர்ஸ் நிறையா வந்து நம்ம ஆயிலோட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணாலும் நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் இருக்கும். அது போக இன்டேக்குன்னு பார்த்தோம்னா Thuja, Lycopodium, Silicea, Natrum mur, phosphorus, Sepia, sulphur. இதை வந்துட்டு நம்மளுக்கு லைக்கோபோடியம்லாம் வந்துட்டு லோவர் பொட்டன்சியில நம்ம எடுக்கும் போதுல ஹெரிடிட்டியா இருக்க தின்னிங் எல்லாம் சரி பண்ணும். அதாவது ஜெனட்டிக் கம்ப்ளைண்ட்ஸா இருக்கிற அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, அவங்களுக்கு முடி வளராது, பால்னஸ் இருக்குது, அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அது போக தூஜா மெடிசன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டேண்ட்ரஃபோட இருக்க பிரச்சனை, டேண்ட்ரஃபும் இருக்கும், முடி வந்து அப்படியே ஒல்லியா சொல்லுவாங்கல்ல சில பேர், முடி வந்து ரொம்ப எலிவால் மாதிரி இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம்.
Focus on the crow. One is the black crow, Arabic
அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பாஸ்பரஸ்னு ஒரு மெடிசன் வந்து நம்ம வந்து பால்னஸ்ல வந்து கொஞ்சம் ரீக்ரோத் ஆகணும். அந்த பால்னஸ் வந்து அக்யூட்டா இருக்கா க்ரானிக்கா இருக்கா எல்லாமே நம்ம பார்த்துட்டு
Focus on the crow. One is the black crow, Arabic soap.
hair regrowth இருக்கிறதுக்காண்டி கொடுக்கலாம். ஸ்ட்ரெஸ்னால உள்ள hair ஃபால்க்கு வந்து நேட்ரமியூர் மெடிசன்ஸ் கொடுக்கலாம்.
Horse, angry horse,
மெயினாக hormonal இஷ்யூஸ்னால வர ஹேர் ஃபால்க்கு செப்பியாங்கிற மெடிசன்ஸ் கொடுக்கலாம்.
passing by. Is over, is cheese, full of house.
டேண்ட்ரஃபோட skin, flaky skin, அப்புறம் சோரியாசிஸ் scalp, அதனால ஹேர் ஃபால் வந்து நம்ம சல்ஃபர்ன்ற ஒரு மெடிசன் கொடுக்கலாம்.
The top flower,
இந்த மாதிரி நம்ம ஆனால் இப்போ நம்ம இந்த மெடிசன் அந்த மெடிசன் சொல்கிறோம், பட் பிளாங்கா அந்த மெடிசன்ஸ் நம்ம வாங்கக்கூடாது.
the cheese. Nine zero pointing west over the you single you be the queen of birds.
என்ன ரீசன் நம்ம find out பண்ணிட்டு நம்மளுக்கு மெடிசன்ஸ் தேவையா இல்லை நம்ம நம்மளே சரி பண்ணிக்கலாமான்னு பார்த்துட்டு ஒரு டாக்டர் consult பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபர்தரா ட்ரீட்மெண்ட் மூவ் ஆன் பண்றது நல்லது.
Crow on this
எல்லா இதுலயோடையும் ஹோமியோபதியில வந்துட்டு நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கு.
township so totally on the cheese
ஹேர் லாஸ் வந்துட்டு இன்டேக்னாலும் சரி, external அப்ளிகேஷன்னாலும் சரி.
அது வந்து வித்தவுட் கன்சல்டிங் வந்து நம்ம பண்ணக்கூடாது. பண்ணிட்டு ஒரு கன்சல்ட் பண்ணிட்டு உங்க ஹேருக்கு இதான் சூட் ஆகும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஃபர்தரா மூவ் பண்ணலாம். மெயினா டயட் வழியாவே நம்ம நிறைய சரி பண்ணி கொண்டு வரலாம். Because வந்து நம்ம இப்போ டேஸ் வந்து ஃபுட்டு வந்து ஸ்கிப் பண்றது எல்லாமே இருக்குது. ஸ்கிப் பண்றத விட எங்க ஒரு சத்தான ஐட்டங்கள் சாப்பிடாதது எல்லாமே இருக்குது. ஃபுட்டுக்கு தேவையான அயனும் தேவை, நம்மளுக்கு கால்சியமும் தேவை. அப்படிங்கும் போதுல அந்த மாதிரி ஃபுட்டு அயன் கால்சியம் சேர்த்து எடுத்துக்கிற மாதிரி நம்ம ஃபுட்டு வழியா டேப்லெட் ஃபார்ம்ல வந்து நம்ம கால்சியம் அயன் சேர்த்து எடுத்துக்க கூடாது. ஃபுட்டுல ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வெத்தலை வந்து கால்சியம் இருக்கு, இதே அது நம்ம இது இருக்கு இல்லைங்களா கடலை மிட்டாய் அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து அயன் இருக்கு. அப்ப வெத்தலை கடலை மிட்டாய் போட்டாலும் இது ஒரு புக்ல படிச்சது, அது ஒரு ரிசல்ட்ஸ் இருக்குங்கிற மாதிரி பார்த்துருந்தாங்க. அப்படிங்கும்போது வெத்தலையோட கடலை மிட்டாய் நம்ம சேர்த்து சாப்பிடும்போது கால்சியமும் அயனும் சேரும் போது நமக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிற ஒரு இது சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ வந்துட்டு என்ன ரீசன் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு பண்றது நல்லது சார். அவ்வளோதான் சார், முடிஞ்சிருச்சு சார்.
மேடம் ரொம்ப ரொம்ப நன்றிங்க மேடம், நல்லா இருந்தது.
Okay sir,
Thank you. கூட பேபி கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
thank you.
இன் ஃப்ளோல போயிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க சார், ஆமா நான் நல்லா ஃப்ளோல போயிட்டு இருந்தேன், மேடம் வந்துட்டாங்க.
என்னத்த சொல்றது, ஒரு சொல்றதுக்கு முடிச்சுக்கிறேன். நன்றி.
Okay sir, thank you sir.